வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினொன்றில் விம்கோ பழைய குடியிருப்பில் வசித்தோர்கள் SR குரூப் ஏற்பாட்டில் ஒன்றிணையும் விழா. ஒரு கிராமத்தில் பல்வேறு வேறுபாடுகளுடன் ஒன்றாக வசித்தவர்கள் வாழ்வாதாரத்திற்காக வேறு வேறு இடங்களில் சென்று வாழ்ந்து வரும் சூழ்நிலையில் கிராமத்தினர் ஒன்று சேர்ந்து ஒன்றாக கொண்டாடுவதற்காக திருவிழா நடைபெறுவது வாடிக்கை வழக்கம். ஆனால் ஒரு குடியிருப்பு முற்றிலும் அழிக்கப்பட்ட நிலையில் அந்த குடியிருப்பில் வாழ்ந்தவர்கள் வேறு வேறு இடங்கள், மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலும் வாழ்வாதாரத்திற்காக வாழ்ந்து வரும் சூழ்நிலையிலும் அவர்களில் பலர் தொழிலதிபர்களாக, வழக்கறிஞர்களாக, விளையாட்டு வீரர்களாக, அரசியல்வாதிகளாகவும் மருத்துவர்கள், இந்திய ராணுவம் மற்றும் தமிழக காவல்துறை மற்றும் பல்வேறு பிரிவுகளில் உயர்நிலை அடைந்து வருவது வாடிக்கை. அப்படி சுமார் எண்பது வருடங்களுக்கு முன்பு சென்னை திருவொற்றியூரை அடுத்த எர்ணாவூர் பகுதியில் விம்கோ நிறுவனம் அருகில் அமைந்த ஒரு குடியிருப்பு விம்கோ குடியிருப்பு. இந்த குடியிருப்பில் வாழ்ந்து வந்தவர்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் முற்றிலும் அகற்றப்பட்ட நிலையில் அதற்கு முன்பு அங்கு சுமார் எண்பது வருடங்களுக்கு மேலாக வாழ்ந்து வந்தவர்களை SR குரூப் என்ற நண்பர்கள் குழு ஒன்றிணைக்கும் விழாவிற்கு ஏற்பாடு செய்து வருகிறது. இந்நிகழ்ச்சி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினொன்றாம் தேதி திருவொற்றியூர் ஆகாஷ் மருத்துவமனை அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் மஹாலில் பழைய விம்கோ குடியிருப்பில் குடியிருந்தவர்கள், அவர்கள் மகன்கள் மற்றும் மகள்கள் மற்றும் அவர்களின் மகன் மற்றும் மகன் வழி பேரன் பேத்திகள், மருமகன் மருமகள்கள் உள்ளிட்ட அனைத்து குடும்ப உறுப்பினர்களை ஒன்றாக ஒன்றிணையுமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். நிகழ்ச்சியின் அன்று பழைய குடியிருப்பில் வாழ்ந்த முக்கிய நிகழ்வுகளையும் மனமிட்டு பேசி கலந்துரையாடவும் மற்றும் அவர்களின் தனி திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக சிறப்பு கலை நிகழ்ச்சி, வயதான முதியவர்களை கௌரவப்படுத்தி பாராட்டும் விதமாக அவர்களுக்கு சிறப்பு நினைவு பரிசு வழங்கவும் திட்டமிட்டுள்ளனர். இதற்காக முன்னெடுப்பு கூட்டம் இன்று இருபத்தி மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் Vasu Karunanidhi, Saravanan, T Mahesh, R Vijay, R Sudhan, T Saravanan, Prem Anand, Mahi, Ganapathi, Gautham, Sathish, Jayanthi, Nandha, Viji, Robert, Kishore உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை பற்றி மேலும் விரிவான விவரங்களுக்கு வாசு கருணாநிதி தொண்ணூத்தி எட்டு எண்பத்தி நான்கு எண்பத்தி ஆறு இருபத்தி ரெண்டு பதினொன்று என்ற எண்களிலும், கணபதி எழுபத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ ஒன்று அறுபத்தி இரண்டு தொண்ணூத்தி ஏழு என்ற எண்ணிலும், நந்தா தொண்ணூத்தி எட்டு நாற்பத்தி ஒன்று எண்பத்தி ஏழு பதினேழு எண்பத்தி ஒன்று என்ற எண்ணிலும், கௌதம் தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஒன்று பதினாறு தொண்ணூறு எண்பது என்ற செல்போன் எண்ணிலும், சரவணன் எண்பத்தி எட்டு எழுபது முப்பத்தி ஐந்து எண்பத்தி எட்டு எண்பத்தி ஐந்து என்ற செல்போன் எண்களில் தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விம்கோ பழைய குடியிருப்பு சார்ந்த அனைவருக்கும் வணக்கம். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு விம்கோ குடியிருப்பில் வாழ்ந்த பெரியவர்கள், சிறியவர்கள் என்று பல்வேறு தரப்பட்ட மக்கள் எல்லாம் அனைவரும் கலந்து கொண்டு வருகிற மே மாதம் பதினொன்றாம் தேதி ஒரு நிகழ்ச்சி நடத்துவதற்காக நாங்கள் எல்லாம் ஒரு குழுவாக சந்தித்து இப்பொழுது ஒரு முடிவெடுத்து அந்த நிகழ்ச்சி எப்படியெல்லாம் நடத்தலாம், யாரெல்லாம் பங்கேற்க போகிறார்கள் என்கிற அந்த அடிப்படையிலே ஒரு கூட்டம் நடத்தி அனைவரிடத்திலும் அவரவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அந்த நிகழ்ச்சி வருகிற பதினொன்றாம் தேதி நடைபெறுகிறது. நம்முடைய திருவொற்றியூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சாய் மகால் திருமண மண்டபத்தில் அந்த நிகழ்ச்சி நடத்துவதாக முடிவெடுத்திருக்கிறோம். நிகழ்ச்சியில் ஐம்பது அறுபது ஆண்டுகளாக வாழ்ந்து முடித்த பெற்றோர்களை சந்தித்து நாங்கள் எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய ஒரு நிகழ்வை அங்கு செய்யலாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு நாடுகளில் இருந்து, துபாய் போன்ற நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகளில் இருந்து கூட அந்த குடியிருப்பில் இருந்தவர் வர இருக்கிறார்கள். பக்கத்தில் இருக்கிற பெங்களூர், கோயம்புத்தூர் பல மாவட்டங்களில் இருந்து அனைவரும் கலந்து கொண்டு ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நடத்துவதற்கு ஒரு முயற்சி எடுத்து அந்த முதல் நிகழ்ச்சியாக மே பதினோராம் தேதி நடைபெற இருக்கிறது. விம்கோ பழைய குடியிருப்பை சார்ந்த அனைவரும் இந்த வீடியோவை பார்க்கும்போது இதில் நம்பர்லாம் கொடுத்துருக்குறோம். யாராக இருந்தாலும் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எல்லாரும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும். பேரம்பேத்தி வரைக்கும் அதுக்கு வந்து ஒரு குழு முடிவு பண்ணியிருக்கு. அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ஒரு ஐநூறு பேராவது முதல்ல கலந்துப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக செய்ய போகிறோம். சில நினைவுகள், நாங்கள் அங்கே வாழ்ந்தவங்க போனவங்க இன்றைக்கி எவ்வளோ பேர் வந்து பெரிய விளையாட்டு வீரராக இருக்காங்க, இராணுவத்துக்கு போயிருக்காங்க, காவல்துறையில் இருக்கிறாங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனாக வந்திருக்காங்க. ஆயிரக்கணக்கான குழந்தைங்க அங்கே பிறந்திருக்குது. ஒரு கிராமமாக இருந்தால் அந்த கிராமம் இன்றைக்கி கூட ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வாழ்ந்துருப்பாங்க. அது ஒரு குடியிருப்புன்றதுனால அது அன்னைக்கு இருந்தவங்க விற்றுட்டாங்க. ஆனால் அந்த குடியிருப்பை பார்க்கும்போது சில நினைவுகள், ஒரு கண்ணீர் கலந்த ஒரு நிகழ்ச்சியாக அந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அங்கே பிறந்து வளர்ந்தவங்க எல்லாரும் கலந்துக்க போகிறாங்க. சிலர் வர முடியாதவர்கள் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள இருக்கிறார்கள். தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. இந்த குழுவின் சார்பாக முதல் நிகழ்ச்சியாக மே பதினொன்றாம் தேதி விம்கோ பழைய குடியிருப்பு சென்னை பத்தொன்பது, அந்த குடியிருப்பில் வாழ்ந்த அனைவரும் இந்த வீடியோ பார்க்கும்போது அங்கங்கே இருக்கலாம், நிறைய பேர் எங்கேயோ போயிருக்கலாம், வந்திருக்கலாம், எல்லாம் பிரிஞ்சிருக்கலாம். பசுமை நிறைந்த நினைவுகளை போல் அனைவரும் அந்த நாங்கள் தர அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் யார் வரீங்க, எத்தனை பேர் வரீங்கன்னு சொல்லி அந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.